Hi friends, L C M H C F மாடலில் ஒரு சம் பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட கொஸ்டின். இரு எண்களின் மீச்சிறு மதிப்பு அவ்விரு எண்களின் மீப்பெரு மதிப்பின் பனிரெண்டு மடங்காகும். இரு எண்களின் மீச்சிறு மதிப்பு மற்றும் மீப்பெரு மதிப்பின் கூட்டுத்தொகை நானூற்றி மூணு. ஒரு எண் தொண்ணூற்றி மூணு எனில் மற்றொரு எண் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், X Y equal to L C M into H C F. அதாவது ரெண்டு எண்களோட பெருக்குத்தொகை அப்படிங்கிறது எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃபோட பெருக்குத்தொகைக்கு சமம். இப்போ இந்த சம் எப்படின்ட்டு பண்ணலாம். சம்மில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதலாம். இரண்டு எண்களோட மீச்சிறு மதிப்பு அப்படிங்கிறது அப்படின்னா எக்ஸ்ஒய் அப்படின்னு ரெண்டு எண் இருக்குது. அதோட எல்சிஎம் என்ன அப்படின்னா ஹெச்சிஎஃபோட பன்னிரெண்டு மடங்கு, அதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் அப்படிங்கிறது ஹெச்சிஎஃப்க்கு எத்தனை மடங்கு? ஹெச்சிஎஃப் போல் பன்னிரெண்டு மடங்கு. ரெண்டு எண்களோட மீச்சிறு மதிப்பு அதாவது எல்சிஎம் ஈக்குவல் டு அந்த ரெண்டு எண்களோட மீப்பெரு மதிப்பின் பன்னிரெண்டு மடங்கு. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை முடிச்சிட்டோமா? அடுத்தது இரு எண்களின் மீச்சிறு மதிப்பு மற்றும் மீப்பெரு மதிப்பின் கூட்டுத்தொகை என்ன சொல்கிறாங்க? எல்சிஎம் ப்ளஸ் ஹெச்சிஎஃப் இது இரண்டுத்தோட கூட்டுத்தொகை அப்படிங்கிறது என்னவா? நானூற்றி மூணு. ஓகே, அடுத்தது எக்ஸ் தொண்ணூற்றி மூணு, ஒரு எண் கொடுத்துட்டாங்க. ஒய் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம்? எல்சிஎம் அப்படி இல்லைன்னா ஹெச்சிஎஃப் இது ஏதாவது ஒரு வேல்யூ தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம மற்றொரு வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சம்ம பண்ணலாமா? எல்சிஎம் இது பன்னிரெண்டு ஹெச்சிஎஃபா? அப்போ எல்சிஎம் இருக்க இடத்துல என்ன அப்ளை பண்ணலாம்? இந்த டுவெல் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறத இந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். Twelve H C F plus H C F equal to four naught three. இது ரெண்டுத்தையும் இப்போது ஆட் பண்ணால் பதிமூணு H C F equal to four naught three. நமக்கு என்ன வேல்யூ வேணும்? ஹெச்சிஎஃப் வேல்யூ வேணும். அப்போ தேர்ட்டீன் இங்கே போனால் டிவைட் பண்ணுமா? தேர்ட்டி இன்ட்டு தேர்ட்டீன் என்ன வரும்? ஜீரோ நைன் த்ரீ நைன்ட்டி வரும். அப்போது thirty one into sorry thirteen என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். த்ரீ நைன் ஒன் த்ரீ, இப்போ ஃபோர் not three. அப்போ ஹெச்சிஎஃப் என்ன கிடைக்கிது? Thirty one. சரி, அப்போது எல்சிஎம் அப்படிங்கிறது ஹெச்சிஎஃபோட பன்னிரெண்டு மடங்குன்னு சொல்லிட்டோமா? அப்போது எல்சிஎம் இது ரெண்டுத்தையும் இப்போது மல்டிப்ளை பண்ணலாம். பண்ணால் என்ன கிடைக்கும்?
த்ரீ செவன்ட்டி டூ அப்படிங்கிறது நமக்கு எல்சிஎம் கிடைக்கிது. இப்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். X Y equal to L C M into ஹெச்சிஎஃபா? Okay, X ninety three into Y, L C M என்ன? த்ரீ செவன்ட்டி டூ, ஹெச்சிஎஃப் என்ன? தேர்ட்டி ஒன். அப்போ y equal to three seventy two into thirty one divided by ninety three. இதுவும் இதுவும் கேன்சல் பண்ணலாமா? இப்போ three seventy two divided by three, y equal to one twenty four. அப்போ மற்றொரு எண் என்ன? One twenty four. கொடுத்துருக்க சம்மில் ஒரு ஒரு பாயிண்ட்டாக என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டெப் வைஸ் எடுத்து எழுதிட்டாலே சம் முடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியது தான். Thank you.